கடவுள்ளருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்க மாத பலன் சோபகுருது வருஷம் பங்குனி மாதத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தினுடைய அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்தில் மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாசத்தை பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது கடைசி மாதம் அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும் புத பகவான் நீச்சம் பெற்றோம் அதை தவிர ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாசத்துல நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்னாம் தேதி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருக்கு அதுவும் ஒரு விசேஷம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னு மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து செல்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணம் ஆன பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஷ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்றது அதாவது திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்றதும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்தரம் பௌர்ணமி நாள் பங்குனி உத்தரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வ வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண் அதை தவிர முருகன் தேவியானை கல்யாணம் அது தவிர இந்திரா இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டாள் இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி பொதுவாகவே ஜோதிடத்தில் ஏன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் அது தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்டு இந்த பங்குனி உத்தர திரு திருவிழாவின் போது பார்த்த இல்லையானால் ஸ்ரீரங்க ரங்கநாத கமலவள்ளி தாயார் நாச்சியார் சேர்த்தி அதாவது சொல்லுவா அது ரொம்ப விசேஷம் அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடும் அதனால ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூ சந்திரன் பேஸ்ப மாதங்கள் பிறப்புகளை கொண்டாடக்கூடி அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாள்லாம் வந்து கண்ணாட கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பரப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பார்த்தாலே ஆனால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த மாதத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பா அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் நம்பரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்கில் போயிட்டு இருப்போம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகுருது வருஷம் பங்குனி மாசத்தின் பலன்களை ஒண்ணுண்டா பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடிய ஒரு அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர இந்த ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம் அதாவது சகோதர்து வருஷம் பங்குனி மாதம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் வருது அதுவும் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துலேயே இருக்கார் செவ்வாய் பகவானும் சுக்கர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் போய் சூரிய பகவான் நட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ராகுவோட சம்பந்தம் ஒன்பதாம் இடத்துல காரகனே போய் உட்கார்ந்துருக்கிறது ஒன்பதாம் இடத்துல போய் உட்காருறதுன்றது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அதை தவிர ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் சுபர்கள் பார்வை இல்லாமையும் இருக்கு இதன் மூலியமாக சற்று பிரச்சனைகள் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக பண பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் கடன் இந்த மாதிரியான விஷயங்கள் உடல் நல தொல்லை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏ தவிர வந்து தவிர மூலியமாக நல்ல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும் பிளவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு கணவன் மனைவிக்குரிய கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியின் அதாவது ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இருந்தாலும் பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நண்பர்கள் கூட வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடும் முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் வெற்றியடையும் இருந்தாலும் சிறு சிறு தோல்விகளுக்கு பிறகே அதில் முயற்சிகள் வெற்றியடையக்கூடும் ஏன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் முயற்சிகளில் அடையும் பொழுது ஞானத்தை கொடுத்து அதன் மூலியமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் புதன் ராகு மூன்று கிரகங்கள் இருக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்கர பகவானும் அங்கே அந்த இடத்துல வந்து உச்சம் பெற்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லா விதத்திலையும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கிறதுக்கு இந்த மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் புத பகவான் தான் படிப்புக்கு காரகன் அவரும் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார் ஒன்னாம் மேல அதனால நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டிற்கு நீங்க கேட்ட யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியின் அஞ்சா ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கூட்டுத் தொழிலில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாருங்க தாயின் உடல் நலத்தில் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஏற்றம் இருக்கும் ஏன்னா ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தாலே சுக்கர பகவான் மாறினவுடனே கொஞ்சம் ஏற்றம் இருக்கும் அது வரணும் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன்னா சிம்மாதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிடுறால் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு அதாவது சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார் உங்களுடைய ரெண்டாம் இடத்த வந்து குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பார்வையினால் நல்லபடியான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கடகராசிக்காரர்கள் அதிவேகமாக செயல்படக்கூடிய அதாவது எளிதில் வீ வீணாகக்கூடிய அழுகக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய அதாவது காய்கறி பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஹோல்சேல் பண்ணுறவங்க தவிர பால் தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பஸ் டிரைவர்ஸு டிரைவர் டிரைவிங்கில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை அஷ்டமத்து சனியும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சற்றுப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் ஏலக்காய் மாலை வந்து அந்த அயக்ரீவருக்கு போட்டு வாங்க குழந்தைங்க கண்டிப்பாக போட்டித் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச பருப்பு தானம் கொடுங்க ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய அதியோகர் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவானை வலுப்படுத்துறதுக்கு தோரம் பருப்பு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும் கடகராசிக்காரர்கள் வந்து அஞ்சாந்தேதி கார்த்தாலேருந்து ஏழாம் தேதி கார்த்தால வரலும் உண்டான நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களை தவிர்க்கிறதன் மூலியமாக சந்திராஷ்டம காலம் அது அதனால வந்து மதி மயங்க கூடும் அதனால சந்திரா சந்திராஷ்டம நேரத்தில் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பிரயாணங்கள் வேண்டாம் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாக அதாவது அருகில் இருக்க கூடிய கோவில வந்து உங்களால முடிஞ்ச இது அதாவது செம்பருத்தி பூ இல்லைன்னா வந்து செம்பருத்தி இலை அது தவிர வெள்ள அல்லிப்பூ இது வந்து தானம் கொடுக்கறது மூலியமாக கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்